யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் விஜய்க்கு அழைப்பு விடுத்த முதல்வர் ஸ்டாலின் பரபரக்கும் அரசியல் களம். தமிழக தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என மும்முரமாக களத்தில் இறங்கி பணியாற்றி வருகிறார்கள். ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டு திமுக ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர, மறுபக்கம் இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களை தீட்டி வருகிறார். இவர்களுக்கு நடுவே விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் விஜய்க்கு பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் இணைய தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகிறது. இதனால் இதுவரை கூட்டணி குறித்த அறிவிப்பை விஜய் வெளியிடாமல் உள்ளார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த நிலையில் எஸ்ஐஆர் நடவடிக்கை தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் கூறியிருந்த நிலையில் திமுகவின் பூச்சி முருகன் பனையூருக்கு நேரடியாக சென்று பொதுச் செயலாளர் ஆனந்தை சந்தித்து அழைப்பு விடுத்துள்ளார். வருகின்ற நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுமா என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக உள்ளது.